மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
நாங்கள் வணக்கம் என்று இதுவரை நான் பாடசாலை உபகரணங்கள் பல படங்கள் சித்திரம் இருந்தும் மழைக்காட்சி குடை பிடிச்சு கொண்டு ரெண்டு சிறுவர்கள் நிற்கிறார்கள். மழைக்காட்சி சரியான வெள்ளு மழை காட்சிகளில் இந்த மாதிரி இப்போ குடை பிடிக்கிற குடை அத்தாட்சி வரும். குடை இல்லாட்டி மழை என்று செய்யாது. குடை பிடிக்கிறது தான் அதில் அம்சம் விளங்குவோம். அப்போ நாங்கள் குடையை கருவோம். குடை குடை குடையக்குள்ள பிள்ளைகள் குடை பிடிக்கணும். இன்னொரு இந்த பிள்ளையோட சின்ன சிறு பிள்ளை சிறு மான தம்பி நிற்கிறேன். வெள்ளம் ஒரு ஒரு குடைக்கு மூன்று பேர் இருந்தால் எப்படி இருக்கும்? பெரிய கஷ்டமாக இருக்கும். இந்த காட்சி தான் இது. மூன்று பேர் நிற்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி குடை இந்த குடை கொண்டு போயிட்ட போய் மூன்று பேர் வெறும் கையோடு போய் ஒரு குடைக்கு மூன்று பேர் நிற்க வேண்டியது. அவ்வாறு இங்கே பக்கம் பின்பக்கம் அப்படியே பின்பக்கம் தெரியுதாங்களா? வயது வந்தவர் குடைக்காக போகிறேன், நான் கொண்டு போகிறேன், கையில் பேக்கில் சாமானம் கொண்டு போகிறேன். நடந்து பார்த்தீங்களா? கூட இந்த பிள்ளைகள் மூன்று பேர் முன்பாக்க முன்பக்கம் நோக்கி வரணும், இவர் அங்கே முன் பின்பக்கம் போகிறேன். இன்னொரு அம்மாவும் இங்கே அனுக்கிறான்.
அம்மா ஒன்று குடை. ஆனால் வெள்ளம் வெள்ளம் நீல தண்ணியாக நாங்கள் ஒரு ஒரு பெரிய குடையை வர்ணம் தேடி வர்றோம். சிவப்பு நிறம் குடை குடையில் மூன்று வர்ணம் இருக்கும். ஒரு குடைக்கு வர்ணம் தேடி காட்டுறோம். வர்ணம் தீட்டப்பட்ட அதே வர்ணம் தீட்டப்பட்ட குடை, வர்ணம் தீட்டப்பட்ட குடை மூன்று பேர். மழையெல்லாம் டொட் டொட்டாக மழைகள் சொல்லுவோம். மழை துணியை மழைக்காட்சி. பிறகு வெள்ளம் தண்ணீர் எல்லாம் முழுகும். பிள்ளைகளை விட மழைக்காட்சியில் மூன்று பிள்ளைகள் ஒரு குடையில் வாரர்கள், மற்ற தண்ணி ஒரு குடையில் அவர்கள் வயது வந்தவர் பூரன் ஒரு அம்மா வாரம். அதுதான் விஷயம். பார்த்த உடனே மழைக்காட்சின்னு தெரியும். நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.